தாங்கள் எப்பொழுதாவது ஆலமரத்தை கண்டதுண்டா? பெரிதாக இருக்கும், திடமாக இருக்கும். இலையுதிர் காலத்தில் அது வாடிவிடுகிறது. இருப்பினும் பலகீனமாவதில்லை, உடைந்து விழுவதில்லை. அதே நேரத்தில் சேற்றில் வளரும் மரங்களை பாருங்கள். அவை பார்க்க பெரிதாக தெரியும். இலையுதிர் காலத்திலும் அவை பார்க்க பசுமையாகத்தான் தெரியும். ஆனால் அவை மிகவும் பலகீனமாக இருக்கும். சிறிதளவு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினாலும் அவை விழுந்துவிடும். ஏன் அவ்வாறு நேர்கிறது? அதற்கு காரணம் வேர்கள். எதன் வேர்கள் பூமியில் திடமாக உள்ளதோ அது அனைத்து பிரச்சனைகளையும் சுலபமாக எதிர்கொள்கிறது. எதனுடைய வேர் சேற்றில் புதைந்திருக்கிறதோ அந்த வேர் முழு விருட்சத்தையும் பலகீனமாக்குகிறது. உலகில் சில மனிதர்களும் இதை போன்றவர்கள்தான். அவர்கள் அதர்மம், துஷ்ட காரியம் மற்றும் பொய்யின் துணை கொண்டு தங்கள் வாழ்க்கையை வாழ்வார்கள். அவர்களால் காலத்தின் தாக்குதலை தாங்கிக் கொள்ள இயலாது. எந்த ஒரு மனிதன் உண்மை மற்றும் தர்மத்தின் பாதையில் செல்கிறானோ அவன் அனைத்து பிரச்சனைகளையும் சுலபமாக கடந்து செல்கிறான். தாங்கள் யாராக இருக்கப் போகிறீர்கள் என்று தாங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள்.